ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் மணி 5:30 ஆகுது. இன்றைக்கி ஜஸ்ட்டு ஒரு லீவு, வீக்லி ஆஃப்னால அப்படியே கிளம்பி எங்கேயா வெளியே போயிட்டு வரலாமேன்னு போயிட்டுருக்கோம். ஒரு சூப்பர் இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் உங்களை. இன்றைக்கி மூணாரில் ஜென்ரலாக ஃபேமஸான இடங்களாக பார்த்து எல்லாருக்கும் போர் அடிச்சிருக்கோம். இந்த இடம் வந்து ஒரு ஹிடன் ஜெம், ரொம்ப அமைதியான கிராமம். கூட வர்றது என்னோடய செக்யூரிட்டி மேனேஜர் தாமஸ், அவரோட காரில் தான் போய்கிட்டு இருக்கோம். காலையில் 5:30 மணிங்க. அப்படியே கிளைமேட்டை பாருங்களேன். இப்போ நம்ம இருக்கிறது வந்து மெயின் மூணார். பார்த்தீங்கன்னா தெரியும், தேவிகுளம் ரோட்டில் போகிறோம். இப்போ தான் ஸ்லோவாக சன்ரைஸ் ஆகுது. கிளைமேட் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. தேவிகுளம் கிட்ட வந்துட்டோம். தேவிகுளம் போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு ஒரு லெஃப்ட் வரும். அந்த லெஃப்ட்டில் தான் இப்போ நம்ம போகணும். நான் உங்களுக்கு காட்டுறேன். Yes, this left. So ஸ்ட்ரைட்டாக போனோம்னா போர்டிங்க. நம்ம வந்து இந்த லெஃப்ட் எடுத்துடுறோம் தேவிகுளமில். இந்த பக்கம் போனோம்னா போலீஸ் ஸ்டேஷன் வரும். நீங்கள் ஒரு வேளை உங்களுக்கு ரோடு கன்ஃபியூஷன் ஆச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷன் ரோடு எப்படி போகணும்னு சொல்லி கேட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க. ஸோ தேவிகுளம் போலீஸ் ஸ்டேஷன் தாண்டின உடனே இங்கே ஒரு லெஃப்ட் வரும். ஸோ இதுதான் மூணாரில் இருக்க ஒரே ஒரு ஜெயில். இதெல்லாம் போய் சுற்றி காட்ட முடியாது. ஆமாம், இது வந்து கோர்ட் பில்டிங். அப்படியே ஒரே ரோடு தான், ஸ்ட்ரைட் ரோடு தான். இங்கேருந்து அப்படியே போயிட்டே இருக்கலாம். வியூ பாருங்கள், ஃபுல் டீ எஸ்டேட் தான். லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஃபுல்லாக டீ எஸ்டேட் தான் இருக்கும். 1 செகண்ட், ஓகே. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கேட் இருக்கா, இதுக்குள்ளே தான் இப்போ நம்ம போக போகிறோம். இந்த கேட் வந்து ஹெவன்ஸ் கேட்டுன்னு சொல்கிறாங்க இந்த ஏரியாக்காரங்களாம். இதுக்குள்ளே போனால் ஒரு கிராமம் இருக்குங்க, வாங்க காட்டுறேன். இந்த ரோடு வந்து லேக்குக்கு போயிடும். அந்த லேக்குக்கெல்லாம் பெர்மிஷன் கிடைக்காது. எப்படி இருக்கு? ஓ, ஃபஸ்ட் டைம் 6 மணிக்கு நான் மூணாறு பார்க்குறது. நானே இன்னைக்கு தான் சீக்கிரம் எந்திரிச்சு வந்திருக்கேன். ரெடியா? இப்போ பாருங்கள், ஃபுல் வியூ தான், hills. Think we can stop here. அப்பா, பறவை கத்துற சவுண்ட்லாம் கேட்குதா? வந்திருக்கு இந்த கார் தான். இந்த ரோடு வழியாக தான் இப்போ நம்ம வந்தோம். எப்படி இருக்கு?
இங்கேருந்து ஃபுல்லாக டீ எஸ்டேட் தாங்க. மூணார்லேயே வந்து டீ எஸ்டேட்டில் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் வச்சுருக்க இடம் இது மட்டும்தான் இருக்கும். சம்டைம்ஸ் இங்கே ரொம்ப மிஸ்ட் இருக்கும். இன்றைக்கி நமக்கு மிஸ்ட் இல்லை. இப்போ அப்படியே இந்த ரோட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். உள்ளே ஒரு சூப்பரான கிராமம் இருக்குது. பாருங்கள், சூப்பர் பில்டிங் இருக்குது. ஒருத்தர் இன்னும் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்காரு காலைல 6:30 மணிக்கு. நான் மானாலை எப்படி போகலாமா? ஆ ஆ சரி, மானாலைங்க இப்போ நம்ம போகிற இடம். சாரி, நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. இதுதான் மானாலை. ஆஹா, முத்துமாரியம்மன் கோவில். பாருங்க, கிராமம்னா இப்படிலங்க இருக்கணும். அடாடாடாடா, கோவில் திருவிழா, பச்சை பசேன்னு estate. We can go straight. செமையாக இருக்குங்க. எல்லா வீட்லேயும் லைட்லாம் போட்டிருக்காங்க. கிறிஸ்மஸ் வருதுல்ல, சாரி கிறிஸ்மஸில் இன்றைக்கி, அதனால் கோயில் வீடு சூப்பராக இருக்குங்க ஊரே. இந்த இடத்துக்கு பேர் மானலை. நான் சொன்னது மாதிரி நீங்கள் விசாரித்து வந்தீங்கனால ஈஸியாக வந்துடலாம். பறவை கத்துற சத்தம் மட்டும்தான் கேட்குது, வேறு ஒன்றுமே இல்லை. அங்கே ஒரு கார் போயிட்டுருக்குங்க. அந்த போது பாருங்கள் ஒரு காரு. இப்போ நம்ம அந்த ரோட்டு தான் போக போகிறோம். போயிட்டு அப்படியே அங்கே போகணும்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே ஒரு சூப்பர் கிராமம் இருக்குது இன்னும். அதை போய் பார்ப்போம். நல்ல மாடாக இருக்குது, ஹார்ன் அடிக்காமலே எந்திரிச்சிருச்சு. அந்த ஒரு ரோடு போதா, அதுதான் கேப் ரோடு, மூணார் டு போடி போகிற ரோடு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். அந்த இடம் பயங்கர மிஸ்ட்டாக இருக்குது. ஓ, இப்போ வந்து ரிட்டர்ன் போய்கிட்டு இருக்கோம். அந்த மானாலையிலேருந்து ஒரு ஆட்டோ வருது. அவர் வந்ததுக்கப்புறம் நம்ம போவோம். கொஞ்சம் அப்படியே பின்னாடி வந்துட்டாங்க. பின்னாடி உட்காந்து கொஞ்சம் வேடிக்கை பார்க்கலான்னு. தெரியுதா? அங்கே தான் இப்போ நம்ம போயிருந்தோம். ரொம்ப நாள் ஆசை அந்த கிராமத்துக்கு போகணும்னு சொல்லி நீ போயிட்டு வந்தாச்சு. தாமஸ் நம்மளை கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டார். பாருங்கள், டீ எஸ்டேட்டுக்கு நடுவில் அழகான ஒரு மரம். இங்கே பாருங்கள், கலர் கலராக இருக்குது பனி. ஏன்னா இப்போ தானே சன்ரைஸ் ஆகுது. ஐயோ, ஜில்லுன்னு அடிக்குதுங்க காற்று.
மிஸ்ட்டு பாருங்கள். ஆஹா பாருங்களேன், எவ்வளோ நீளத்துக்கு பனி நிற்கிதுன்னு அப்படியே ஒயிட் கலரில். கரெக்டாக அந்த வெயில் அடிக்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்குது மரத்துக்கு இடையில. அடுத்த வில்லேஜ் கிட்டே வந்துட்டோம். Good morning. இதே ஒரு ஊருங்க, ஒரு மினி ஊர். அப்பா பாருங்க தண்ணி ஓடுது. வில்லேஜ் வந்துட்டோம். அங்கே பாருங்கள் புகை புகையாக வருது. பேசினாலே கையெல்லாம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் தரை புல் எல்லாமே நல்லா பனிக்கட்டி. Just show this one area. ஃபுல்லாக கொஞ்சம் வீடு இருக்குது, தரையெல்லாம் பனிக்கட்டியாக இருக்குது, குட்டி குட்டியாக பனி. இதெல்லாம் இங்கே எஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களோட வீடு தான். இங்கே பாருங்கள் செம்ம கிளைமேட்டு. தாமஸ் அப்படியே ஊதுங்க. இங்கே பாருங்க குளிர் எப்படி இருக்குன்னா, இங்கே பாருங்களேன். இங்கே ஒரு கார் நிற்கிது, அதுலேருந்து எப்படி புகை வருது பாருங்கள். வாங்க நான் உங்களுக்கு ஒரு புல்லை காட்டுறேன். பாருங்கள் புல் ஃபுல்லாக பனித்துளி தான். இது வழியாக தான் இப்போ நம்ம வந்தோம்ல. இது ஒரு கடை, ஒரு கேன்டீன் சின்னதாக. சன் நியூஸ் ஓடிட்டுருக்கு. தாமஸ் நமக்கு நல்லா டீ வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆஹா சுட சுட டீ. இந்த ஊரில், ஐ மீன் இந்த கிராமத்தில் இந்த ஒரு டீ கடையை தவிர வேறு எதுவுமே கிடையாது என்டர்டெயின்மெண்ட்டே. இது ஒன்று தான். என்ன மதுரையில் திருப்பரங்குன்றம் பக்கத்தில் ஹாரிப்பட்டின்னு ஒரு ஊர்.
மதுரையில் எங்கே இருக்குது?
நீங்கள் மதுரையா?
திருநெல்வேலி,
திருநெல்வேலி எங்கே?
ஆலங்குளம்.
ஆலங்குளம். என் ஒய்ஃபுக்கு திருநெல்வேலி தான் சொந்த ஊர். உங்கள் பேர் என்ன?
இம்மானுவேல்.
ஓகே. இங்கே எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நான் ஒரு இப்போ இருக்கிற 20 வருஷம்
அவங்க சும்மா
20 வருஷம். எப்படி இந்த குளிரெலாம் இருக்கீங்க? இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் புகை புகையாக வந்துட்டு இருக்கு.
பழகி போச்சு எங்களுக்கு.
நீங்கள் எத்தனை தடவை யானை பார்த்துருப்பீங்க?
அது நாங்கள் மாதம் மாதம் யானையை பார்ப்போம்.
அப்படி திரும்புங்களேன், திரும்ப அந்த பார்த்தீங்கன்னா அதான் வழி.
ஆ, யானை போகிறதுக்கா?
அது அந்த
ஆ
அது யானை போனோம்.
இந்த இது வழி தான் போவோம்.
சரி. ஆனால் ஒன்றும் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னு ஒன்றும் பண்ணாது
ஒன்றும் பண்ணாது. நம்ம தொந்தரவு பண்ணால் தான் அது பண்ணும்.
பிரச்சனை. ஆ
ஒன்று இப்போ சொல்லுவாங்கள்ல படையப்பான்னு, சூப்பர் யானை, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆமாம், படையப்பா சூப்பர் யானையா? ஆ
ஆமாம், அதுக்கு என்ன ஃப்ரூட்ஸு வெஜிடபிள் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். காட்டு மாதிரிலாம் வந்தாலும் அது பாட்டுக்கு போயிடும்.
ஆமாம்,
ம் ஓகே. இங்கே தான் 20 வருஷம் 25 வருஷத்துக்கு மேலே இங்கே தான் இருக்காங்களாம்.
நாங்கள் தாத்தா பாட்டி எல்லோரும் ஒரே தான்.
ஆ ஓகே. யானை காட்டுறோம்னா ரொம்ப அசால்ட்டாக வருமா, சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க. அதெல்லாம் இங்கே எப்பயுமே இருக்குமே அப்படின்றாங்க. ஊர் ரொம்ப அருமையாக இருக்குண்ணே. ரொம்ப சந்தோஷம் உங்களை வந்து பார்த்ததில்ல. டீ ரொம்ப சூப்பராக போட்டுருந்தீங்க.
இது மாதிரி வாங்க, இது மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுறோம்.
ஆ ஆ
உங்களுக்கு யூடியூப் சேனல் இருந்தால் சொல்லுங்கள், லைக் பண்ணுறோம்.
ஆ லைக் பண்ணிடலான்றீங்களா? பார்த்தீங்களா, அண்ணன் லைக் பண்ணுறேன் கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. நிறையா வராங்களா டூரிஸ்டிங்க?
ஆமாம்,
ஆ
ஆ இதுக்கடுத்து ஒரு லேக் இருக்குது. பட் அதுக்குள்ளே போகிறதுக்கு வந்து பெர்மிஷன் வாங்கணும் நம்ம ஆஃபீஸ்லேருந்து. அதனால் எல்லோரும் போக முடியாது. நான் போயிருக்கேன், அங்கே வீடியோ ஃபோட்டோலாம் எதுவும் எடுக்கக்கூடாது. பட் இவங்கெல்லாம் நான் கேட்ட பலசரக்கு எல்லாமே அப்படியே மார்க்கெட்டு மூணார் போய் தான் மேனேஜ் பண்ணிக்கிறாங்க போல். வேறு ஒன்றும் பயம்லாம் இல்லைண்ணே. இங்கே எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக ஜாலியாக இருந்துக்கிறீங்கண்ணே.
இங்கே ஒரு பய பிரச்சனை இல்லை.
ஆ
இங்கே எல்லாமே அண்ணன் தம்பி மாமாச்சன் மாதிரி தான் பழகிது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். தெரியுது, ஒற்றுமையாக நல்லா இதாக இருக்கீங்க.
எல்லாம் நல்லா இருக்கும்.
என்ன பொழுதுபோக்குண்ணே?
பொழுதுபோக்கு இந்த உட்காந்துன்னு வைங்க, இந்த
இதுதான் பொழுதுபோக்கு. இங்கே தான் வந்து உட்காருவோம்.
உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதா பொழுதுபோக்கு. அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக.
ஆமாம், ஒன்று பேசுவோம், ஜாலியாக பேசுவோம்.
ஆ ஆ
என்னப்பா நேற்று தண்ணி போட்டியாமல, ஏய் எனக்கு கொடுக்கல, அப்படி ஜாலியாக தான் பேசுவோம்.
Right right right. So வந்தீங்கன்னா எங்கள் அண்ணன் கடையில் டீ குடிச்சிட்டு போங்க.
so வேறு
ரொம்ப சூப்பராக போட்டிருந்தாரு.
ஆ சார், எங்கே இருக்கீங்க?
அணைச்சல்ல நாங்கள் ஹோட்டலில் வேலை பார்க்குறோம் ரெண்டு பேருமே.
உங்கள் ரிசார்ட்டில் எதுவும் வேலை இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்து ஆள் கூப்பிட்டு நான் செஞ்சு தரேன்.
டீ போட வந்துருங்க பேசாமல்.
இது ஒன்றும் சூப்பர் டீ இருக்குது, அதான் கேட்டேன் பிளாக் டீ வேணுமான்னு கேட்டேன்.
ஆ ஆ இல்லை இன்றைக்கி பால் டீ குடிக்கணும் போல இருந்துச்சு, அதான் குடித்தோம். ஆ
பிளாக் டீ எங்கேயுமே கிடைக்காது, அந்த அளவுக்கு ஒரு பிளாக் டீ நான் போட்டு தருவேன்.
சரி சரி சரி, ரைட்ண்ணே.
இதுதான் ஒரிஜினல் தேவிகுளம் ஓடி.
ஓகே. இல்லை அடுத்து வந்து என்ன ஏதோ செஞ்சு தரேன் நீங்களே?
அது கொழுக்கட்டை செஞ்சில்லை இருக்குது.
ஆ இருக்குது.
ஆமாம், நமக்கு யோகா இருந்துச்சுன்னா கிடைக்கும்.
ஓ கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை பார்க்க கருப்பாக இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும், கருப்பாக இருக்கும்.
ஆ ஆ
அது உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே பச்சரிசி அப்படியே இருக்கும்.
என்ன சொல்கிறீங்க?
ம்
சரி, நான் எப்போ நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன் உங்களுக்கு?
ஆமாம், இப்போ வராதிங்க, ஒரு எடிட் பண்ணிக்கோங்க, ஒரு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, நான் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ ஆ
அப்புறம் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆ ரைட்டு,
ஏன்னா திடீர்னு வந்தால் நம்ம எடுக்க முடியாது, திடீர்னு வந்து எடுக்க முடியாது.
கரெக்டு
அது
கரெக்டு.
கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க.
சாதாரணமாக யாரும் கொடுக்க மாட்டாங்க, கிடைச்சாலும் கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், இங்கே இருக்குது.
ஆமாம், அதுக்கு அவ்வளோ விலை இருக்குது.
இங்கே இந்த இது பார்த்தீங்களா,
ம்
அதுக்கு பெனிஃபிட். அது
ஒன்று ஒன்று அப்படி அப்படியே ரவுண்ட் பண்ணுங்கள் இந்த ஏரியாவை.
ஆ பண்ணிட்டேன்.
அந்த மலை
ஓகே. ஆ
அப்படியே மேலே திருப்புங்க, இதை தான்
எங்க?
அதுதான் தேவை. மழை
மலைன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ
இந்த ஏரியாக்குள்ளே தான் அந்த இருக்குது.
அந்த தேவிக்குளம் கொழுக்கட்டைங்கிறது இங்கே மட்டும்தான் கிடைக்குது.
தேவியம்மன் குளக்கட்டைன்னு சொல்கிறது இங்கே தான் இருக்குது.
ஆஹா. ஆ
இதை வந்து நம்ம அரிசி பெட்டி வச்சுருப்போம்ல, அதில் போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
அது தானியங்கள் குறையாமல் இருக்கிறது
குறையாமல் இருக்கும்.
குறையாம. ஓ ஓகே ஓகே ஓகே.
அதுக்காண்டி போட்டு வச்சுருப்பாங்க. அதை வந்து உடச்சி பார்த்தீங்கன்னா உப்பு இருக்காது.
சரி.
ஆ, அது கிடைக்கிறது லக்குன்றீங்க.
ஆ.
லக்கு.
சரி, அடுத்து நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன், நம்ம சந்திப்போம். சரிங்களா? ம், ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில். போயிட்டு வரேன் நாங்கள்.
வாங்க, ஷேர் பண்ணுங்கள்.
சரிங்க. ஆ, ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, தேவிகுளம் கொலக்கட்டைன்னு ஒன்று இருக்காங்க. இந்த ஏரியாவோட ஒரு ஸ்பெஷாலிட்டியாக இந்த மலையில் கிடைக்குமா அது கொலக்கட்டை மாதிரி. அது வந்து எல்லா டைமும் கிடைக்காது. நீங்கள் நெக்ஸ்ட்டு ஃபோன் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வரும்போது நம்ம தேவிகுளம் கொலக்கட்டை சாப்பிட்லாம். அது ஒரு பிரசாதம் மாதிரியா, ரொம்ப ரிலீஜியஸாக, ரொம்ப ஆர்கானிக் போல். பார்க்கலாம், அடுத்து கிடைக்கும் போது அந்த வீடியோ போடுறேன். கேஸ் இங்கே பாருங்கள், புறாவும் ஒரு கோழி இருக்குது. கோழியா சேவல்? அது சேவல். அப்பா எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். நல்லா சாப்பிட்டு குளித்து தண்ணியாக குடிச்சு ஜாலியாக இருக்குல்ல, செம்ம பெருசு. ஹாய். தேவிகுளம் இல்லைங்க, சொர்க்கங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நல்லா சுற்றி பார்த்தாச்சு கிராமத்தை. சூப்பராக இருந்துச்சு ஊர். கொலக்கட்டை மேட்டர் தான் மண்டையில் ஓடிட்டே இருக்குது. அடுத்து வரும்போது வாங்கி சாப்பிட்ணும். கூடு தாங்க முடியலங்க. அவ்வளோதாங்க, ட்ரிப்பு முடிஞ்சுச்சு இன்றைக்கி. வீக்லி ஆஃப் ரொம்ப ஜாலியாக போச்சு. சூப்பராக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். நீங்களும் இங்கே வரணும்னா மெசேஜ் பண்ணுங்கள் கமெண்ட்டில், நான் உங்களுக்கு சொல்கிறேன். லொக்கேஷன் எதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். நம்மளை இவ்வளோ தூரம் சூப்பராக கூட்டு வந்த தாமஸ்க்கும் அப்படியே ஒரு thanks சொல்லிடுங்க. ஆள் பார்க்க ஆர்மி ஆஃபீஸர் மாதிரி இருப்பாப்புல. நம்ம ஹோட்டல் செக்யூரிட்டி மேனேஜர் அவர், நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் தான் வந்தோம் அன்றைக்கி. ஓகே, நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.